ஒரு பசுமை நிறைந்த காட்டில் ஒளிவிளங்கும் ஒரு பகலில் ஒரு அழகிய கிளிமரக்கிளையில் அமர்ந்திருந்தது. அவள் பெயர் கவி. அவளது செம்மஞ்சள் நிறக் கோடுகளும் உச்சியில் பறக்கும் முடியும் அனைவரையும் கவர்ந்தன. அந்த மரத்தின் அடியில் ஒரு பசுமைக் களத்தில் ஒரு சிறிய பூனைக்குட்டி விளையாடிக் கொண்டிருந்தது. அவன் பெயர் மினி. அவன் கண்கள் வானத்தைப் போல நீளமாகவும் மனது குழந்தை தமையுடன் கூடியதாகவும் இருந்தது. கவி ஒரு குட்டி பந்தை தையல் நூலால் கட்டி கிளையில் தொங்கவிட்டிருந்தாள். அந்த பந்து பல நிறங்களில் ஜொலிக்கத்தது. மினி அதை பார்த்தவுடன் குதூகலமாக ஓடி வந்தான். அதை தொட்ட பந்து கீழே விழும் என்றாள் கவி. என்னால் தொட முடியவில்லை. ஒரு தடவை மட்டும் தூக்கி போட்டு விளையாடலாமா என்று கேட்டான் மினி மெளனமாக. கவி சிரித்தாள். விளையாடலாம், ஆனா நம்ம இருவரும் சேர்ந்துதான். நீ கீழே இருந்து பந்து தூக்கி என் பக்கத்தில் தூக்கி போடு, நான் மேலிருந்து கீழே போடுகிறேன். அப்படியே அவர்கள் ஒரு புதிய விளையாட்டை ஆரம்பித்தார்கள். பந்து விளையாடியதில் மினியும் கவியும் தன்னை மறந்து நிறைய நேரத்தை சந்தோஷமாக கழித்தது. அந்த காலை நேரத்தை இனிமையாக்கின. கடைசியில் சூரியன் மேலே ஏற மினி மரத்தடியில் ஓய்வு எடுத்தான். கவி அவன் மீது நிழலாக இருந்தாள். இருவரும் ஒரு புதிய நட்பை தங்கள் இதயங்களில் பதித்திருந்தனர்.